ஒரே நாள்ல தவெக சைட்ல ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரூர்ல கூட்ட நெரிசல்ல இறந்து போனவங்களோட 41 குடும்பங்களுக்கும் தளபதி அறிவிச்ச 20 லட்சம் நிவாரண தொகை இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்தந்த குடும்பங்களோட வங்கி கணக்குல இந்த 20 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கு. இறந்து போன உயிர்களுக்கு இந்த 20 லட்சம் அப்படிங்கிறது பெரிய பொருட்டே கிடையாது. இருந்தாலும் இறந்து போனவங்களோட அந்த குடும்பங்களுக்கு இந்த பணம் ஏதாவது ஒரு வகையில உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் தளபதி கொடுத்திருக்காரு. சோ இந்த நிவாரண தொகையை தளபதி நேர்ல வந்து அந்தந்த குடும்பங்களை சந்திச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா தளபதி கரூர் வந்து இந்த குடும்பங்களை சந்திச்சிடக்கூடாது அப்படின்ட்டு கரூர்ல ஒரு பெரிய சதி திட்டமே நடந்துகிட்டு இருக்கு. பட் தளபதி அது எல்லாத்தையுமே தகர்த்து கரூர் வருவாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. பட் அது வரைக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண தொகையை கொடுக்காம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு அந்த குடும்பங்களோட வங்கி கணக்குல 20 லட்சம் ரூபாய் செலுத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி மரிய வில்சன் பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களுக்கு மாசம் மாசம் 5000 ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, அவங்க வாழ்நாள் முழுவதும் இந்த பணம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருக்க குழந்தைங்களோட படிப்பு செலவையும் அவர் ஏத்துக்கிட்டாரு. ஓகே, தவெக தரப்புல இருந்து வந்திருக்க இரண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இறந்து போன 41 பேருக்கும் அஞ்சலி செலுத்துற விதமா தவெக நிர்வாகிகள் அண்ட் தொண்டர்கள் இந்த வருடம் தீபாவளியை கொண்டாட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தப்பட்டிருக்கு. கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஆனா இதை பார்த்துட்டு திமுகவினர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆயுத பூஜை கொண்டாடுவீங்க, ஆனா தீபாவளி மட்டும் கொண்டாட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா டிவிக்கு அலுவலகத்துல ஆயுத பூஜை கொண்டாடப்படல அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த பஸ்ஸுக்கு மாலை போட்டிருந்தா ஆயுத பூஜை கொண்டாடிட்டாங்க அப்படின்ட்டு அர்த்தம் கிடையாது. டிவிக்கு அலுவலகத்துல சாமி படம் வச்சு சாமிக்கு படையல் வச்சு கொண்டாடுன மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொண்டாடுனா மட்டும்தான் அது தவறே தவிர, அந்த அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்க அவங்க வீட்டுல சாமி கும்பிட்டு அங்கிருந்து ஒரு மாலையை எடுத்துட்டு வந்து பஸ்ஸுக்கு போட்டாங்களே தவிர டிவிக்கு அலுவலகத்துல ஆயுத பூஜை அப்படின்ட்டு எதுவுமே கொண்டாடப்படல. சோ சாமானிய மக்கள் எது உண்மை எது பொய் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.